பட்டியலின மக்களுக்கு அதிகமான உதவிகளை செஞ்சது, அவங்கள தான் உசுரா நினைச்சு வாழ்ந்தது எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர். ஆனால் அவரையே ஜாதி தலைவர் அப்படின்னு சொல்லி நன்றி இல்லாத மக்கள், நன்றி இல்லாம அந்த வார்த்தைகளை வந்து அவங்க பயன்படுத்தி அவரை வந்து வந்து சமூகம் ஒன்று சேரக்கூடாதுங்கிற யாரோ ஒரு அஜெண்டா இருநூறு பெர்சன்ட் பிரதர். அவன் அந்த மாதிரி அந்த நபர் பேச காரணமே சீமான் தான். தமிழக காவல்துறை சீமானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. சீமானை கண்டு பயப்படுது. அதுதான் ஒன்றா இருக்கும், எனக்கமாக தான் போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்.
உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் தேவேந்திரசேனா இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ராஜ்பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கையா? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லாமா இருக்கேன்
சொல்லுங்க.
ஐயா. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தோட தலைவர் இசக்கிராஜா அவர்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி அளிச்சிருக்காப்ல.
ம். சரி.
அந்த பேட்டியில பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து
பட்டியலின மக்களுக்காகவே தொடர்ந்து வாழ்ந்து மறைந்த தலைவர் எனவும் அதனை மறந்து அந்த சமுதாய மக்கள் நன்றி கெட்டவர்களாக திகழ்கிறார்கள் என்ற கருத்தை தெரிவித்துள்ளார் ஐயா. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அந்த நபர் குறித்து நான் பெருசா வந்து அவருடைய பேச்சுக்கள்லாம் நான் கேட்கறது இல்லை, அது கடந்து தான் நம்ம போறோம். இருந்தாலும் இன்றைக்கு வந்து நீங்க கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த காணொலியை நான் பார்த்தேன். பார்க்கும்போது அவர் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாரு, நன்றி கெட்டவர்கள் அப்படி இப்படி இதெல்லாம் பேசுறாரு. இதுல வந்து எப்படி இந்த அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. நிச்சயமா அது வந்து ஒரு மீது வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புவோம். தொடர்ச்சியா சமூக பதட்டத்திற்கு, சமூக நல்லிணக்கத்துக்கு கேடு விளைவிக்கிற விதமாக இவர் நடந்துகிட்டு வராரு, பேசிக்கிட்டு வராரு அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ச்சியா பார்க்க வேண்டியிருக்குது. இவருடைய பின்னணியில வந்து யாரோ இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இவருடைய பின்னணியில வந்து ஏதோ ஒரு சிலர் வந்து ஒருவேளை இவரை பலியாக்குறதுக்காக யாரும் வேலை செய்யறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம யோசிக்க வேண்டியிருக்குது. அந்த அளவுக்கு இவருடைய அந்த பேச்சுகள் வந்து இருக்குது. நன்றி கெட்டவர்கள் அப்படின்னு வந்து சொல்வது வந்து எப்படி எப்படி ஒரு அநாகரிகமான ஒரு வார்த்தை இல்லையா? மிக மிக ஒரு ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு வார்த்தை. அவரு அதாவது வரலாற பேசுனா வரலாற பேசுறாங்க, உண்மையை பேசுறாங்க, ஐயோ அம்மான்னு கத்த வேண்டியது. ஆனா இவர்கள் வந்து அது பேசுவதற்கு தூண்டுவது யார்? இவர்கள் தானே. இப்ப நம்ம வரலாற பேச வேண்டிய தேவை இருக்கா இல்லையா?
கண்டிப்பா ஐயா.
அப்ப தூண்டி விட்டுட்டு வந்து ஐயோ எங்களை பத்தி பேசிட்டாங்க, எங்க சாதி தலைவரை பத்தி பேசிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்வது என்பது அது வந்து எப்படி சரியாக இருக்க முடியும்? அப்ப இவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்ப இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாய்யா, கண்டிப்பா இருக்கியா.
இருக்கு. அப்ப நம்ம அதை பற்றி பேசும்போது, விவாதிக்கும் போது நம்ம ஆரோக்கியமாக பேசுறோம், உண்மையை பேசுறோம், வரலாற்றின் அடிப்படையில பேசுறோம். அப்ப இதை வந்து ஐயோ எங்களுக்கு எதிராக பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து கூப்பாடு போடுறது, கூச்சல் போட வேண்டியது, கதறி அழ வேண்டியது, இதெல்லாம் எதற்கு? பேசாமல் இருந்தீர்கள்னு சொன்னால் நாங்களும் பேசாம இருப்போம். அப்ப இப்படி ஒரு நன்றி கெட்ட சமூகம் என்று அவர் ஒரு வார்த்தையை அவர் விட்டிருக்கிறார். யார் நன்றி கெட்ட சமூகம் என்பதை வந்து இப்ப வரலாற்று பூர்வமா நம்ம விளக்கணும் அப்படின்னா இது எங்க போய் முடியும்? மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில போய் முடியும். அப்ப இதை எதிர்பார்க்கிறது யாரு? இதை தூண்டுறது யாரு? ஆஹ் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குறித்து குறித்து முத்துராமலிங்கம் அவர்கள் குறித்து நிறைய விஷயங்கள் வந்து அவர்கள் சொன்னதும் நம்ம சொன்னதும் இவர்கள் தரப்புல இருந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க. அவங்க அப்படி கட்டமைச்சிருக்கிறாங்க, ஆனா இது இப்படி இருக்குதுன்னு மாத்தி மாத்தி சொல்றாங்க. ஆனா அது சரியா தானே இருக்குது. பிறப்பு இறப்பெல்லாம் உதாரணத்துக்கு சொல்லும்போது இருபத்தி எட்டுல என்னமோ இருக்கிறாரு, ஆஹ் வந்து முப்பதுல இறந்தாங்கன்னு சொல்றாங்க. இது எல்லாம் வந்து இப்படி இருக்குதே அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு ஏன் வந்து ஏன் வந்து பொது வழியா விவாதத்துக்கு வரீங்க, ஏன் இப்படி க பேசுறீங்க? பொது வழியில பேசும்போது அதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி நபர்கள் வந்து பேச விடாமல் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தடுத்தால் ஒழிய இது வந்து இப்படித்தான் மாத்தி மாத்தி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
கண்டிப்பா.
அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவர்தான் காரணம் அப்படிங்கிறதான் நான் அவருடைய பேச்சுக்களுடைய அந்த தொனியில வந்து நமக்கு தெரியுது.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பா.
நடக்கக்கூடிய சிக்கல்களுக்கு அவர் ஒன்று சொன்னால் நம்ம ஒன்று சொல்லுவோம் இல்லையா?
கண்டிப்பாய்யா.
இதுதானே வினை, ஒரு எதிர்வினை உண்டு இல்லையா? அப்போ இப்படி மாத்தி மாத்தி இதுனா திருச்சண்டையா? இது ஒரு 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 வரலாற்று அறிவு வேண்டாமா பேசுவதற்கு? என்ன வரலாற்று அறிவின் அடிப்படையில் இந்த நபர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. நன்றி கெட்ட சமூகம் சொல்றதுக்கு இவர் யார்? இவர் எப்படி, இவர் என்ன அளவு கொள்ள வந்து சொல்றாரு? முதுகுளத்தூர் கலவரம் பத்தி இவருக்கு தெரியுமா? விவாதிக்க தயாரா இவரு? அவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே ஒருத்தர் எழுதுறாரு புத்தகத்தை, தினகரன் அப்படின்றவர் வந்து எழுதுறாரு. அப்பட்டமா இவர் மேல வந்து குற்றச்சாட்டுறாரு முத்துராமலிங்கம் அவர் மேல. அப்ப குற்றச்சாட்டு பண்ணி அவரு அவரு எங்க இந்த சமுதாயம் இந்த குறிப்பிட்ட இந்த ஆப்பநாட்டு மறவர்கள் அல்லது கொண்டையங்கோட்டை மறவர்கள் யார், அவருடைய சரித்திரம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு பக்கத்துக்கு எழுதுறாரு. எங்க இருந்து வராங்க அப்படின்ற முத கொண்டு அது அதுல எழுதுறாரு. அப்ப அதுல சொ- நிறைய விஷயங்கள் சொல்றாரு. முத்துராமலிங்கம் அவர்கள் செய்த ஆஹ் அந்த குற்றச்சாட்டு, அந்த எஃப்ஐஆர் நகல் முதல் கொண்டு அதுல எடுத்து போடுறாங்களா இல்லையா, அது உண்மையா இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்காம பேசக்கூடாது. வாய் இருக்குங்கிறதுக்காக வந்து எதை வேணாலும் பேசிக்கிட்டு வந்து இருக்கக்கூடாது. அதற்கான எதிர்வினைகள் வந்து வரும் பட்சத்துல நீங்க அமைதியா இருக்கணும். அப்ப ஐயோ அம்மா அவன் பேசிட்டாங்களே அப்படின்ற மாதிரி வந்து கூப்பாடு போடுறதுல வந்து எந்த அர்த்தமும் கிடையாது. அப்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அவ ஆனா இவர் சொல்வதில் வந்து ஒரு சில உண்மைகள் இருக்குது. அதாவது திரு முத்துராமலிங்கம் அவர்கள் அவர் பின்னாடி இருந்தது முழுக்க முழுக்க தேவேந்திர உலக சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அவங்க இல்ல, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க இல்ல.
ஆ கண்டிப்பாய்யா.
நம்ம சோலை குடும்பத்தில இருந்து இந்த மாதிரி ஆளு, அவருடைய பின்னணியில இருந்தவங்க இப்படித்தான் இருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வரலாறு தெரியாதவர்கள் இல்லை. அப்ப இது போன்ற ஒரு தேவையற்ற வார்த்தைகளை வரலாறுகளை புனைந்து பேசுவது என்பது அவர்களுக்கு புதிதல்ல. இப்படி பேசுவது பொதுவெளியில் பேசும் பேசும்போது அதுக்கான பதில் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. இதெல்லாம் எனக்கு என்னை பொறுத்தவரை அந்த நபர் பேசிய நபர் வந்து ஏதோ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல தான் தெரியுது. அதை வந்து கடந்து போறதுதான் நல்லது அப்படிங்கிறதான் நான் என்னுடைய பார்வை. அதை வந்து பெருசாக நம்ம எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அது அவர்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து அவரை கண்டிக்கணும். நம்ம சொல்றது என்னன்னா, இப்படியே இவர் பேசிக்கிட்டு இருந்தாருன்னா வந்து
ஆ மாத்தி மாத்தி பிரச்சனை உண்டாக்கிட்டே இருக்கேன்.
உண்டாகும்ல. இப்ப இப்ப இது ஒரு பேசுறாரு, இது இதை சார்ந்து என்ன பண்ணுவாருன்னா நம்ம தேவேந்திர உலக சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் பேசுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப யாரும் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சளைத்தவர்கள் அல்ல.
கண்டிப்பாய்யா. கண்டிப்பாய்யா.
அப்போ இப்படி பேசும்போது என்னன்னா அது என்னன்னா இதுதான் இதுதான் அங்க பிரச்சனையுடைய மையமே என்னன்னா, இவருக்கு பதில் கொடுக்கறதுக்காக அவர் பேசுவாரு. ஐயோ எங்க சமுதாயத்தை குறைச்சு பேசிட்டாங்கன்னு வந்து இவர் என்ன பண்ணுவாருன்னா புகார் கொடுப்பாரு.
ஆ கண்டிப்பா.
இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த பேசன் ஆகி போச்சு. இது வந்து இவர் வந்து உணர்ச்சிகளை தூண்டி விட்டுருந்தாரு. நம்ம தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் வந்து உணர்ச்சி வயப்பட்டவர்களா இருக்கிறாங்க. இவருக்கு வந்து ஒரு எதிர்வினையை வந்து யாராவது பேசுவாங்க, அவர் அதை தான் விரும்புறாரு. ஆஹ் இவனு இவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, என்னை பேசலாம் வந்து அவர்களுக்கு தூக்கம் வராது, அதனால வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க, யூடியூப்புகள்ல வந்து என்னுடைய படத்தை போட்டு பேசி கார் வாங்குறாங்க, பங்களா வாங்குறாங்க, இப்படிலாம் வந்து அவர் சொல்றாரு. அதுலயே சொல்றாரு. அதை கேட்கும் போது நமக்கு சிரிப்பா தான் இருக்கு. யாரு வந்து ஸ்டெர்லைட்ல பணம் வாங்கினாங்கன்னு வந்து மக்களுக்கு தெரியும். ஒரு மக்கள் விரோத ஒரு தொழிற்சாலையை வந்து இழுத்து மூட சொல்லி மக்களே போராடிக்கிட்டு இருக்கும்போது ஸ்டெர்லை ஸ்டெர்லைட்ல பணம் வாங்கிட்டாருன்னு வந்து பணம் வாங்கிட்டு வந்து ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவா தெரிவிச்ச நபர் இந்த நபர். அதை நான் சொல்லல, இப்ப அவர் சமுதாயத்தை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் சொல்றாரு. நாம் தமிழர் கட்சியில இருக்கார்ல, உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அவர் சொல்றாரு பத்தி, நீ என்னென்ன வேலை பண்ண எல்லாம் வந்து எங்க இது இருக்குன்னு அவர் ஒரு தனியா இவருக்காக ஒரு காணொலி ஒண்ணு போட்டிருக்கிறாரு. அதை நான் பார்த்தேன். அவர் பேசும்போது இவர் வந்து ஆரம்ப காலத்துல இந்த ஆட்டோ ஓட்டுனது இதெல்லாம் சொல்றாரு. ஆட்டோ ஓட்டி இது பண்ணவங்க எல்லாம் சொல்றாங்க. இப்ப இன்னைக்கு வந்து எப்படி உங்களுக்கு கோடி கோடியா வந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. எப்படி வீடு கட்டுறதெல்லாம் வந்தது அப்படின்லாம் கேட்கறாங்க. அப்ப இது வந்து ஒரு சமூகத்தை வந்து களங்கப்படுத்துகிற, கொச்சைப்படுத்துகிற இந்த மாதிரி வேலைகளை செய்யும் போது அதுக்கான பதிலை வந்து சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது வந்து அவரும் அந்த நபர் வந்து உணரணும்.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பாய்யா.
சொல்லுங்கய்யா. ம் ம்
ஆ, நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப இசக்கிராஜன் வந்து பின்புலமா வந்து இயக்குறதா சொல்றியா? நான் வந்து அவர் என்ன கம்ப்ளைண்ட் வைக்கிறாருன்னா, திரு செந்தில் மள்ளர் அவர்களை வந்து சீமான் வந்து இயக்குவதாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாப்புல. அஹ் சீமான் சொல்லிதே வந்து இரு சமூகத்தை வந்து சீர்குலைக்கும் விதமாக கருத்து தெரிவித்தார் அப்படின்னு ஒரு கருத்தை வைக்கிறாப்புல.
ஆ
அதை எப்படியா பாக்குறீங்க?
ஆமா, அது அது உண்மைதானே. அது வந்து அதுல மாற்று கருத்து இல்லை. அது வந்து நானே ஏற்கனவே அது குறித்து நான் பேசியிருக்கிறேன், விரிவா பேசியிருக்கிறேன். சீமான் வந்து ஒரு கருத்தை வந்து பேச சொல்றாரு அப்படின்னா அவருடைய அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த தமிழ் தேசிய கருத்து வந்து அதை சொல்றது, சீமான் சொல்லி சொல்லலை.
ஆ.
தமிழர் ஓர்மை, தமிழ் தேசிய ஓர்மை வரணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பொய்யான கட்டமைப்புகளை வந்து உடைக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற வகையில அவர் வந்து சொல்லியிருப்பாரு அப்படின்னு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது அது இன்றளவு நான் நம்புறேன்.
ஆ, அவரோட குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தோம்னா, இரு சமூகத்தின் ஒற்றுமையே வந்து சீர்குலைக்கும் விதமாக பேச சொன்னதாக சொல்லியிருக்காங்க.
இப்ப அது இது என்ன ஒற்றுமை இதுல என்ன வேண்டி கிடக்கு? ஒரு ஒற்றுமையும் கிடையாது.
ஆ.
அதாவது ஏற்கனவே ஒற்றுமை கிழிச்சுக்கிட்டு இருந்த மாதிரியும் இப்போ வந்து அந்த ஒற்றுமை வந்து செதஞ்சு போன மாதிரியும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது இப்ப சீமான் வந்து ஒரு க ஒரு ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாரு. இப்போ பரபரப்பா வந்து அரசியல் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாங்கய்யா, ஆமாங்க.
அதாவது பெரியார் வந்து ஒரு சீர்திருத்தவாதி இல்லை, அவர் வந்து ஒரு சரியான நபர் இல்லை, அவர் பகுத்தறிவு சரியா இது பண்ணல, இப்படிலாம் பேசுறாங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
அப்ப பெரியார் மீதான ஒரு கட்டமைப்பு வந்து ஒரு திராவிட கட்சிகள் வந்து ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. அப்ப அந்த கட்டமைப்பு வந்து சரியில்லை, அது வந்து உண்மையா உண்மைக்கு புறம்பானது, தமிழர்களுக்கு எதிரானவராக இருக்கிறாரு பெரியாரு அப்படின்னு வந்து சொல்றாரு சீமான் இல்லையா?
ஆ கண்டிப்பா.
இப்ப அது பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அப்ப இந்த அளவுகோல்ல தான் வந்து திரு முத்துராமலிங்கம் அவர்களை வந்து சீமான் அவர்கள் வைத்திருப்பதாக நான் கருதுகிறேன். அதுதான் வந்து அந்த சம்பந்தப்பட்ட பேசக்கூடிய நபர் வந்து அதை தான் சொல்றாரு.
ஆ
சீமான் சொல்லிதான் வந்து செந்தில் மள்ளர் பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அது வந்து அதுல எனக்கு உடன்பாடு உண்டு. அது சீ சீமான் அவர்கள் சொல்லிதான் இந்த விஷயத்தை வந்து செந்தில் மள்ளர் அதாவது டிஸ்கஷன் பண்ணி பேசுவாங்க.
ஆ
சீமான் அதாவது சொன்னா வந்து இவருக்கு அறிவில்லாம பேசுறாரா அப்படின்னு வந்து நீங்க கேட்கக்கூடாது.
அது ஒரு டிஸ்கஷன். இப்படி பேசுனா வந்து இதனுடைய எதிர்விளைவுகள் என்ன ஆகும், அரசியல் நிலைப்பாடுகள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தணும், அரசியல் ரீதியாக வந்து ஒரு தமிழ் தேசிய ஓர்மை வரணும். அப்ப அதுக்கு வந்து எது தடையா இருக்குது? சாதி தலைவர்கள் முழுக்க வந்து தமிழ் தேசிய ஓர்மைகளுக்கு தடக தடையா இருக்கிறாங்க இல்லையா?
சரிங்க. ஆ.
அப்ப இந்த தடைகளை வந்து உடைக்க வேண்டிய பொறுப்பு வந்து தமிழ் தேசியம் அல்லது தமிழர் ஓர்மை பேசக்கூடியவர்களுக்கு வந்து உண்டு. அப்ப ஒரு சாதிக்கு உண்டான தலைவர்களை வந்து ஒட்டுமொத்தமா கட்டமைக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அந்த கட்டமைப்புகள் வந்து உருவாக்க நினைத்தால் அது வந்து உண்மைக்கு புறம்பாக இருந்தால் அது உடைந்து போய்விடும்.
கண்டிப்பாய்யா.
அதைத்தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஆகவே வந்து அந்த சீமான் அவர்கள், செந்தில் மள்ளர் அவர்கள் ஒருங்கிணைந்து பேசி இது போன்ற நான் திரு முத்துராமலிங்கம் அவர்களை பற்றி நான் பேசுகிறேன், நீங்கள் வந்து பெரியார் அவர்களை பற்றி அந்த பிம்பத்தை உடைங்கள் என்பதாக வந்து பேசி வைத்து இது போன்ற ஒரு அரசியல் நகர்வுகளில் ஈடுபட்டிருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. அது என்னுடைய ஒரு பார்வையாக, அரசியல் பார்வையாக கூட இருக்குது.
ஐயா அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணன் சீமான் அவர்களை வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாப்ல.
எப்படி? ம்
சீமானை கண்டு தமிழக காவல்துறையே நடுங்குகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்ல. இதை எப்படியா பாக்குறீங்க?
ஆ <laughs> ஆமா, அது கேட்டேன் நான் அவர் பேசும்போது. அதாவது என்னன்னா, நெறியாளர் வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு.
ஆ.
செந்தில் மள்ளர் வந்து பேச சொன்னதே சீமான் தான் அப்படி சொல்றீங்களே, ஏன் சீமான் மீது வந்து நீங்க புகார் கொடுக்கல, அவரை வந்து கைது செய்ய சொல்லி ஏன் வலியுறுத்தல என்பதாக வந்து அவர் கேட்கிறாரு.
ஆ, ஆமாங்கய்யா.
அப்படி கேள்விக்கு வந்து அவர் வந்து, அதாவது இதுல இருந்தே உங்களுக்கு வந்து அவர் பேச்சு என்ன பேசினாருன்னா, ஆஹ் அவர் வந்து பெரிய ஆளா இருக்காரு, சிஎம் ரேஞ்சில் இருக்கிறாரு, அவர் மீது புகார் கொடுத்தா எடுக்க மாட்டாங்க வந்து அந்த மாதிரி வந்து சொல்றாரு. அவர் வந்து மிகப்பெரிய ஆளா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவரு சொல்றாரு. அப்ப நம்ம என்ன கேட்க வேண்டியிருக்குதுன்னா, இதுல இவர்களுடைய அந்த, அதாவது இவங்க யாரை எதிர்ப்பாங்க அப்படின்னா, யாரு வலிமை குன்றி இருக்கிறாங்களோ அவர்களைத்தான் இவர்கள் எதிர்ப்பாங்க.
ஆ.
இதுதான் வரலாறு. அந்த வரலாற்றை அவர் ஒப்புக்கொள்கிறார். வலிமை அதிகமாக ஒருவன் இருந்தா அவன்கிட்ட போய் இவங்க சரண்டர் ஆயிடுவாங்க.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பா.
அது இந்த மாதிரி நபர்கள் வந்து சரண்டர், இந்த மாதிரியான ஒரு சிந்தனைவாதிகள் வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. அப்போ செந்தில் மள்ளர் வந்து வலிமை குன்றியவராக வந்து இவர் இவங்க இவர் இவருடைய பார்வையில. ஆனா இப்ப என்னன்னா, இவர் பார்வையில, இவர் சொன்ன பார்வையில செந்தில் மள்ளர் வந்து அம்பு இல்லையா, எய்தவர் வந்து சீமான்.
ஆ, கண்டிப்பாங்கய்யா. ஆ, அப்படிதான் உங்களோட கண்ணோட்டம் இருக்கு.
இதுதானே உண்மை.
ஆ, இதே உண்மை. உங்களோட கண்ணோட்டம் இதுதான்.
அப்ப அந்த இதுல, அதாவது நான் கொச்சையா சொல்றேன், கிராமங்கள்ல வந்து ஒரு பழமொழி உண்டு, வேண்டவனை விட்டு பீ பீ அடிக்கிற கதை இது. இதுதானே உதாரணம் சொல்ல முடியும் இவருடைய பார்வையில இல்லையா?
கண்டிப்பாய்யா, கண்டிப்பா.
அப்ப இதுதான் இவருடைய அந்த சிந்தனையினுடைய லட்சணம்.
ஆ, கண்டிப்பா.
இப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப இது போன்ற நபர்களை பத்தி பேசுவதே நமக்கு அருவருப்பு.
செந்தில் மள்ளர் அவர்கள் ஒரு சிந்தனைவாதி, ஒரு அறிவு தளத்தில் வேலை வேலை செய்யக்கூடியவர்கள், வந்து ஒரு வரலாற்று புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நூற்றாண்டுகளாக வீழ்த்தப்பட்ட பாண்டியர்கள் யார், பாண்டியர்களுடைய தோற்றம் என்ன, அவர்கள் இப்பொழுது யார் என்பதை குறித்து வந்து மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதி அந்த புத்தகத்திலேயே பரிசையும் அறிவித்தவர் செந்தில் மள்ளர் இல்லையா?
கண்டிப்பாயா.
அந்த புத்தகத்தை மறுத்து எழுதுபவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு என்று அறிவித்த பிறகும் இன்று வரை அது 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 குறித்து அது மறுப்பு தெரிவிக்காத மூடர் கூட்டம் இன்றைக்கு இது போன்ற சில்லறைத்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அவரை எப்படியாவது வந்து ஒரு நசுக்கிவிட வேண்டும், அவரை வந்து காயப்படுத்தி விட வேண்டும் என்பதாக ஒரு கூட்டம் அலைவாய்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவுகள் தான் இது போன்ற ஒரு ஒரு வரலாற்று பேசும்போது அவரை வந்து நெருக்கடி கொடுத்து அவரை வந்து கைது செய்வதற்கு ஆங்காங்கே போராட்டம் இந்த மாதிரி எல்லாம் செய்வதற்குடைய காரணம் இந்த பின்னணி தான். இதை சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து செந்தில் மள்ளர் அன்னைக்கு பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக வந்து அவருடைய அவரை வந்து புகார் கொடுத்து அவரை வந்து ஒடுக்கிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க இல்லையா? அதனுடைய பின்னணி இந்த மாதிரியான பின்னணிகள் வந்து இருக்குது. ஆகவே நான் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், இது போன்ற வரலாற்று ஆய்வாளர்களை, வரலாற்று ரீதியாக பேசக்கூடியவர்களை பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நான் வைக்கிறேன்.
கண்டிப்பாயா, கண்டிப்பாயா.
ம்
அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட ஜான்பாண்டியன் அவர்களை வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காப்ல.
ம் ம்
அதாவது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட ஜான்பாண்டியன் வந்து இரு சமூகத்தின் ஒற்றுமைக்கு வழிகோல்ட்டு அது அதைப்படி நடக்கிறான்றதும், புதிய தமிழகம் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அதுக்கு நெகட்டிவாக செயல்படுறது மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ஆ
இதை எப்படியா பாக்குறீங்க?
அதாவது ஒரு இந்த மாதிரி நபர்கிட்ட இருந்து அந்த மாதிரி வார்த்தை வருது அப்படின்னா, அப்ப இவரு ஜான் பாண்டியன் அவர்கள் எப்படி நடந்துகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப அதாவது ஒரு ஒரு சமூகத்துக்கான ஒரு சமூகத்தினுடைய என்ன சொல்றது அப்படின்னா, அந்த நீங்க குறிப்பிட்ட அந்த நபர் வந்து இந்த சமுதாயத்தை எப்படியாவது அந்த பழைய நிலையில் ஒடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவன் இல்லையா?
கண்டிப்பாயா.
அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப அந்த நபர் ஒரு ஒருவரை பாராட்டுகிறார் என்று சொன்னால் அந்த நபர் சரியான திசையில் இல்லை என்பதுதான் பொருள் இல்லையா?
கண்டிப்பாயா.
அப்ப நாம எப்படி என்ன பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்னா, நான் வெளிப்படையாக பேசக்கூடியவன், அது வேறு விஷயம். ஜான் பாண்டியன் அவர்களை பொறுத்தவரை அவருடைய நடவடிக்கை, அரசியல் ரீதியான நடவடிக்கை என்பது சரியானது அணுகுமுறை அல்ல. ஏனென்றால் சமீபத்தில் இரண்டு முறை நெல்லையில் அவர் பேட்டியளிக்கும் போது தென் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய படுகொலைகள் சாதிய படுகொலைகள் இல்லை, அது கஞ்சாவிலும் போதையிலும் நடந்த படுகொலை என்று அவர் ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறார். அப்ப இது இது வந்து எந்த மாதிரியான பார்வை அப்படின்னா, இது வந்து ஒரு அரசியல் மடைமாற்று பார்வை. இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து சாதி ரீதியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களாகத்தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது, கொலை செய்ய கொலை வெறியை தனமாக நடத்தி கொண்டிருக்கிறது. அப்போ இதை எப்படி வந்து கஞ்சா போதை என்று அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு வருகிறதுன்னு சொன்னா, அப்போ அவர் யாருடைய குரலாக அவர் ஒலிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அந்த விஷயத்தில் வந்து மிக தெளிவாக இருக்கிறார். அவர் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி, நம்ம அது வந்து மாற்று கருத்து இல்லை. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து அதே ஒரு அந்த நெல்லையில் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்திலே அந்த விஷயத்தை வந்து உடைத்து பேசியிருக்கிறார். இங்கு நடைபெறக்கூடிய தென் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய அந்த படுகொலைகளானது, இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைகளானது சாதியத்தை மையமாக வைத்துதான் நடக்கிறது என்று அவர் தெள்ள தெளிவாக இருக்கிறார். அரசியல் ரீதியாக அவர் தெளிவாக இருக்கிறார். இவர் அரசியல் ரீதியாக இல்லாமல் இவர் ஏதோ ஒரு காரணத்திற்காக அப்படி சொல்லுகிறார். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கா, இல்லை வந்து வேறு என்ன காரணத்திற்காக, அரசியல் அவருக்கு தெரியவில்லையா, அல்லது வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்க வந்து சரியா அவருக்கு சொல்லலையா என்பதாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதாவது கள செயல்பாட்டில் இவர்கள் இல்லை என்பதுதான் நாம் அறிந்த வகையில் அதை வந்து சொல்லக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. இவங்க களத்துல என்னத்தனா எங்க என்ன நடக்குன்னு தெரியும்.
கண்டிப்பாயா.
இவங்க வந்து ஏசி ரூம்ல இருந்துகிட்டு வந்து இங்க உள்ள விஷயங்களை வந்து கணிச்சாங்க அப்படின்னா வெட்டுப்பட்டவனுக்கு தான் அதனுடைய வலி தெரியும், ரத்தம் சிந்தனவனுக்கு தான் அதனுடைய வலி தெரியும் இல்லையா?
கண்டிப்பாயா, கண்டிப்பாயா.
எத்தனை படுகொலைகள், எத்தனை உயிரிழப்புகள், எவ்வளவு தொந்தரவுகளை இன்னைக்கு இன்னைக்கு வரை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த தொந்தரவுகளுக்கு காரணமா அடிப்படையாக இருக்கிறது சாதி இல்லையா? அதை வந்து நீங்க கூச்சம் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம வந்து சாதி படுகொலை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, கஞ்சா அடிக்கிறவன், போதையை கொடுக்கிறவன் அவனுடைய குடும்பத்தில் உள்ளவனை வந்து கொலை செய்வானா? அவனுடைய சொந்தக்காரனை, அவனுடைய சாதிக்காரனை வந்து கொலை செய்திருந்தா நம்ம ஒத்துக்கு வந்துக்கலாம். ஏன் தேவேந்திர குல சமுதாயம் மட்டும் அவனுடைய கண்ணுக்கு தெரியுது இல்லையா?
கண்டிப்பாயா, கண்டிப்பா.
இதை ஜான் பாண்டியன் அவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள்? சமுதாயம் உங்களை எப்படி உயர்வாக பார்க்கிறது? ஆனால் உங்களுடைய அரசியல் நகர்வுகள் ஒவ்வொன்றும் சமுதாயத்திற்கு எதிராக இருக்கிறது.
அது வந்து நான் இன்னும் கூட வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தென்காசியில் கடந்த எம்பி எலெக்ஷன்ல இரண்டு பேரும் ஒரு தொகுதியில் போட்டியிட்டது எவ்வளவு பெரிய பின்னடைவு. அப்படி வந்து போட்டியிட்டு ரெண்டு பேரும் வெற்றி பெற்று விட முடியுமா ஒரு தொகுதியில் போட்டிவிட்டு? அப்போ இது எல்லாம் எதற்காக இந்த வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள் என்பதாக இன்னும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒலிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதிர்வினைகள் வந்து நிச்சயமாக உருவாகும். மக்களுக்காக யார் போராடுகிறார்களோ, மக்கள் குரலாக யார் ஒலிக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த மக்கள் ஆதரவளிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஜான் பாண்டியன் அவர்கள் அவர்களை வந்து இந்த நபர் ஆதரிச்சு பேசியிருக்காரு இல்லையா இந்த இதுல.
ஆ கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
ஆமா, அப்ப ஆஹ் ஆதரிச்சு பேசுறாரு அப்படின்னா அவ அவங்களுடைய அவங்களுக்கு சாதகமா இருக்காங்கன்னு அர்த்தம். ம்.
ஐயா, அப்புறம் பாத்தீங்கன்னா கடைசியா வந்து இசக்கிராஜா அவர்கள் வந்து இரண்டு சமூகத்தை சமூகத்தோட ஒற்றுமையை மட்டுமே விரும்புவதாக ஒரு கருத்தை தெரிவித்திருக்காப்ல.
ஆ
இந்த கருத்தை எப்படியா பாக்குறீங்க?
அப்படி அவர் பேசிட்டு பேசியிருக்காரு. அது வந்து அது அது உண்மை இல்லை. அப்படி உண்மையிலே வந்து ஒற்றுமையை விரும்பணும் அப்படின்னு நினைச்சாருன்னா பழையபடிக்கு ஆட்டோ ஓட்ட போனா நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. இவ்வளவு நேரம் தொடர்புல இருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.